சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இசைஞானியார் என்பவர் பார்த்தீங்கன்னா சைவ சமயத்தில் 63 பேரில் உள்ள 3 பெண்மணிகளில் ஒருவராவார். இவர் சைவக்குறவரான சுந்தரமூர்த்தி நாயனாரின் அன்னை ஆவார். சுந்தரமூர்த்தி நாயனாரை பெற்றமைக்காகவும் சைவ நெறியில் நின்றமைக்காகவும் அவரது பெற்றோர்கள் இருவரையுமே நாயன்மார்கள் பட்டியலில் சேக்கிழார் இணைத்துள்ளார். திருவாரூரில் வாழ்ந்த ஞான சிவாச்சாரியருக்கு மகளாய் பிறந்தவர். இவர் கௌதம கோத்திரத்தைச் சேர்ந்தவர். திருவாரூரில் உள்ள சிவபெருமான் மீது பக்தி கொண்டவராக இருந்தார். இசைஞானியார் திருமண பருவத்தினை அடைந்ததும் ஞான சிவாச்சாரியரின் சிவபக்தரான சடைய நாயனார் என்பவருக்கு திருமணம் செய்து வைத்தனர். இசைஞானியார் சடைய நாயனார் தம்பதிகளுக்கு மகனாக சுந்தரமூர்த்தி நாயனார் பிறந்தார். குரு பூஜை. இசைஞானியாருக்கு ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் சிவாலயங்களில் குரு பூஜை கொண்டாடப்படுகிறது.
Yeah.